வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழில் யூனிட் 7ல் இருக்கிற தேவநேயபாவணர் அப்படிங்கிற ஒரு தமிழறிஞரும் tamil தொண்டும்ல இருக்கிற தேவநேயபாவணர் அவர்களை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறத ஒரு கதை மாதிரி கேட்டுக்கோங்க. அப்புறம் அடுத்தடுத்து வந்து நம்ம லெசனுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இவங்க தேவநேயபாவணர் அவங்க வந்து பால் வாங்குறதுக்காக போகிறாங்க. போகும்போது ஒரு சைக்கிள்லேருந்து வர்றவர் வந்து அவரை வந்து லேசாக தெரியாமல் தட்டிடுறாரு. தட்டினோன்னு அவர் உடனே கீழே விழுந்து அந்த பால்லாம் கீழே கொட்டிடுது. கீழே கொட்டினோன்னா அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த மிதிவண்டியில் வந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க அந்த பால் கொட்டுனதை கூட பொருட்படுத்தாமல், அவங்க மேலே சைக்கிள் பட்டதை கூட பொருட்படுத்தாமல் அவங்க அதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, மன்னிப்புங்கிறது வந்து ஒரு உருது சொல்லுப்பா, பொறுத்து கொள்ளுக அப்படின்னு தமிழில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதை பார்த்து அவர் மிதிவண்டிக்கார் வந்து வியந்து போறாராம். அவங்க வந்து அன்னை தமிழுக்கு வந்து எவ்வளோ அரும்பணி ஆற்றிருக்காங்க அப்படின்னு இந்த ஃபர்ஸ்ட் பாராவில் வந்து சொல்கிறாங்கப்பா. இதை ஜஸ்ட் நீங்கள் இப்படி தெரிஞ்சுக்கோங்க. இதில் முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டால், மன்னிப்புங்கிறது வந்து உருது சொல், பொறுத்து கொள்க அப்படிங்கிறதான் tamil சொல். இந்த ரெண்டே வார்த்தை மட்டும் இந்த பாராவில் படித்தா போதும். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல்ல நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, tamil வந்து தொன்மையான மொழின்னு உலகத்துல எல்லாருக்குமே கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் வந்து பரிதிமாற் கலைஞர். இதை எப்படி நீங்க ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னா, பரிதிமாற் கலைஞர் வந்து தனியாக இருந்து தான் ஃபர்ஸ்ட் செம்மொழி ஆறதுக்கு போராடினாங்க. அதனால தனித்தமிழுக்கு வித்திட்டவர் வந்து பரிதிமாற் கலைஞர். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழை தலைக்கச் செய்த செம்மல் வந்து மறைமலை அடிகள். அதாவது தலைக்கச் செய்த அப்படின்னு, அதாவது ஒரு செடி வந்து தலைக்கணும் அப்படின்னா அதை நம்ம மறைச்சு வளர்க்கணும். அதாவது முள் வேலி அதெல்லாம் போட்டு சின்னதாக இருக்கும்போது மறைச்சு தானே வளர்க்கணும். அதனால தமிழை தலைக்கச் செய்தவர் வந்து மறைமலை அடிகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. தமிழை ஆளன வளர்த்து மாண்புறச் செய்தவர் வந்து தேவநேயபாவணர். நீங்கள் தேவநேய பாவாணருக்கு வந்து நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, இவங்க தேவநேயர் பாவர்களில் நம்ம வானத்தில் இருக்கிற தேவர்கள் அவங்க இருக்காங்கல்ல, அவங்கள ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழை ஆளன வளர்த்து மாண்புறச் செய்தவர் வந்து தேவநேய பாவாணர்கள். அவங்க தான் தேவர்கள் தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆளன வளர்ப்பாங்க. அதனால அது வந்து தேவநேய பாவாணர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்கப்பா, பொறுத்துகையில கொடுத்துருவாங்க. தமிழின் தொன்மையை உலகழிய செய்தவர் வந்து கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் வந்து பரிதிமாற் கலைஞர். தமிழை தலைக்கச் செய்த செம்மல் வந்து மறைமலை அடிகள். தமிழை ஆளன வளர்த்து மாம்புறச் செய்தவர் வந்து தேவநேய பாவாணர். இந்த பாராவை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, மொழி ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்பட்டவங்க யாருன்னா தேவநேயபாவணர். இவங்க தேவநேயபாவணர் வந்து தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், tamil மானம் காத்தவர், tamil தமிழர் நலம், tamil தமிழர் நலம் காப்பதையே உயிர் மூச்சாக கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தேவநேயர் பாவாணரோட சிறப்பு பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க சிறப்பு பேரை ஞாபகம் அவுட் சோர்ஸ் போனீங்கன்னா ஞாபகம் வச்சுருக்க முடியாது. ஏன்னா இவங்களுக்கு மொத்தம் 174 சிறப்பு பெயர்கள் இருக்குது. அதனால் நம்ம புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அவங்க தேவநேய பாவாணர்களுக்கு என்னென்ன பேர் கொடுத்துருக்காங்கன்னா மொழி ஞாயிறு, தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், tamil மானம் காத்தவர். இதெல்லாம் வந்து தேவநேய பாவாணரோட சிறப்பு பெயர்கள். அவங்க தமிழர் நலம் காப்பதைத்தான் உயிர் மூச்சாக கொண்டிருந்தாங்க அப்படின்னு அந்த பாராவில் முடிக்காங்க. நெக்ஸ்ட் பாரா பாருங்க, உலக முதன் மொழி வந்து tamil. இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் tamil. திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தான் tamil என வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் வந்து தேவநேய பாவாணர். அதாவது இவர் tamil தான் எல்லாமே அப்படின்னு சொல்ற ஒரு கேரக்டர் வந்து தேவநேய பாவாணர் அவர்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலகத்துல முதன் முதல்ல தோன்ற மொழி tamil தான்ப்பா. tamil இந்திய மொழிகளுக்கெல்லாம் மூலம் வேறு எல்லாமே tamil தான். திராவிட மொழிகளுக்கு வந்து தாய்மொழி வந்து tamil அப்படின்னு வாழ்நாள் முழுக்க ஆய்வு செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. உலகில் முதல் முதல் மாந்தன் வந்து tamil தான் அப்படின்னு சொல்றாங்க. தமிழின் தோன்றிய இடம் வந்து குமரிக்கண்டம் அப்படிங்காங்க. அதாவது எல்லாமே ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தமிழுக்கு கொடுங்க அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தேவநேய பாவாணரை போட்டுருங்க. உலகத்தில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தமிழுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் தேவநேய பாவாணரை போட்டுருங்க. சரிங்களா? அது பாருங்க, உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் வந்து குமரிக்கண்டம் என்பதும் மொகஞ்சதரோ அரப்பா நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகமே என்பதும் பாவாணரது ஆய்வு புலத்தின் இரு கண்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தேவநேயர் பாவாணர் அவர்களோட இரு கண்களை அவங்க எதை கருதிக்கிட்டாங்க அப்படின்னா, உலகத்துல முதல் மாந்தன் வந்து தமிழன், அவன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம். அப்புறம் வந்து மொகஞ்சதரோ கரப்பா நாகரிகம் வந்து பழந்தமிழ் நாகரிகம், இதை ரெண்டையும் தான் பாவாணர் வந்து ஆய்வு புலத்தின் இரு கண்களாக கொண்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழை வந்து வடமொழி வல்லாண்மையிலிருந்து மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு கூறினவங்க வந்து தேவநேய பாவாணர். இது கூற்று காரணம்ப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. வடமொழி வல்லாமையிலிருந்து மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு சொன்னது வந்து தேவநேய பாவாணர் அவர்கள். இப்போ அவங்களோட வரலாறு பார்ப்போம் பாங்க. அவங்களோட பெற்றோர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞானமுத்து பரிபூரணம். அவங்க பிறந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில். அவங்க வந்து படித்த படிப்பு பாருங்க, பண்டிதர் படிச்சிருக்காங்க, புலவர், வித்துவான், முதுகலை tamil, அதுபோல BOL அப்படிங்கிறது படிச்சிருக்காங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை tamil, BOL.
இவங்க காலம் பாருங்க, 7/2/1902, 15/1/1981. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, 1981 வந்து உலகத்தமிழ் மாநாடு நடந்திருக்கும். ஜனவரி 5ஆம் தேதி நடந்திருக்கும். அதில் பேசிட்டு வந்து 10 நாள் கழித்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் அவங்களுடைய கடைசி பேச்சாகவும் இருந்துச்சு. சரிங்களா? இவங்களோட சிறப்பு பாருங்க, செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, tamil பெருங்காவலர் அப்படின்னு இவங்களோட சிறப்பு பெயர்கள் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, இவங்க 174 சிறப்பு பெயர்கள் வந்து இவங்களுக்கு இருக்குது. இவங்களோட சிறப்பு பெயர்களை கொஞ்சம் கவனமாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கோவிலில் tamil வழிபாடு நடைபெற வேண்டும் எனவும் பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் எல்லாம் தமிழ்லேயே நடைபெறணும் அப்படின்னும் இவங்க வந்து வலியுறுத்திருக்காங்க. அதாவது கோவிலில் இப்போ நமக்கு சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை பண்ணாங்க இதுக்கு முன்னாடி, இப்போ தமிழ்லையும் பண்ணுறாங்க. அது மாதிரி தமிழில் வந்து வழிபாடு நடக்கணும் அப்படின்னும் அந்த பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகளுமே தமிழில் தான் நடக்கணும் அப்படின்னு பாவனர் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அவங்க ஒரு முறை ஆசிரியர் நண்பர் சிலருடன் தாரைமங்கலம்னாலும் ஒன்று தான், தாரமங்கலம்னாலும் ஒன்று தான்ப்பா. அந்த ஊருக்கு வந்து அவங்க போகிறாங்க. அங்கே போன விட்டு இரவு தங்கிட்டு மறுநாள் வந்து வராங்க. அதாவது சில ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தாரைமங்கலம் ஊருக்கு போகிறாங்க. போயிட்டு மறுநாள் திரும்பி வரும்போது நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கேட்பாங்களா, என்னப்பா ஊருக்கு போனியே, என்னாச்சு, எப்படி இருந்தது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இவங்க தேவநேயர் பாவாணர் அவர்களை வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பாருங்க. ஐயா, பகல் உணவும் ரா உணவும் எவ்வாறு இருந்தது அப்படின்னு தேவநேயர் பாவரை பற்றி கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, பகல் உணவு பகல் உணவாகவும் இரா உணவு இரா உணவாகவும் இருந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பகல் உணவு அப்படின்னா பகலில் கிடைத்த சிறிதளவு உணவு, அதாவது கொஞ்சம் சாப்பாடு, அதைத்தான் பகல் உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. இரா உணவு அப்படின்னா நைட்டுக்கு சாப்பாடே இல்லை, இரா அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். நைட்டுக்கு சாப்பாடே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து இவங்க பசியும் பட்டினியமாக இருந்தால் கூட நான் தமிழை வந்து பசியும் பட்டினியமாக இருந்து கூட வளர்த்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது tamil வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்து விடும் அப்படின்னு எண்ணியவர் வந்து பாவனர் அவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொற்றொகுப்பு கருதி நீலமலைக்கு வந்து செல்றாங்க. அதாவது ஒரு சொற்பொழிவு ஆற்றுறதுக்கு வந்து அவங்க நீலமலைக்கு பாவனர் அவர்கள் போகிறாங்க. அங்கு பாவனரிடம் பெரும் பற்று கொண்ட கிருட்டினையா அப்படிங்கிறவங்க வீட்டில் வந்து தங்குறாங்க. அவங்க வந்து பாவனர் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்களாம். கிருட்டினையான்னு ஒருத்தவங்க, அவங்க எங்கே அப்படின்னா நீலகிரியில். அவங்க வீட்டில் வந்து இவங்க தேவநேய பாவாணர்கள் வந்து தங்கியிருக்காங்க. காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்கள வீட்டில் தங்க வச்சுட்டு அவங்க கிருட்டினையா வந்து அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. வேலைக்கு போயிட்டு திரும்ப அவங்க கிருட்டினையா வந்து பார்க்கும்போது பாவனர் அவர்கள் ஒரு பெரிய விறகு கட்டையை எடுத்து அங்கே, அதாவது கோடரி எடுத்து அங்கே இருந்த விறகு கட்டையை பிளந்து பிளந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். முன்னாடி எல்லாம் முந்தைய காலத்துலலாம் விறகடுப்பில் தான் சமைப்பாங்க. சமைக்கிறதுக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னா, காட்டுலேருந்து விறகு கட்டையை கொண்டு வந்து வீட்டில் கீறி அதை அடுப்பெருக்க யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கிருட்டினையா வீட்டில் இருந்த விறகு கட்டையை வந்து இவங்க அந்த கோடாரி எடுத்து இப்போ பிளந்துக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்க கிருட்டிணையா வந்து உடனே சொல்கிறாங்க, ஐயா என்ன இது, விடுங்கள் என தடுத்தாராம் கிருட்டிணையரா. அவர் தடுத்ததுக்கு வந்து இவர் தேவநேய பாவாணர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றுமில்லை, உண்ட வீட்டிற்கு ஏதாவது செய்தல் வேண்டும், உட்கார்ந்து கொண்டு உண்டு செல்வது நன்றாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான் சாப்பிட்ட வீட்டுக்கு ஏதாவது வேலை செய்யணும்ப்பா, சும்மா உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டு போகிறதெல்லாம் சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த பாரால சொல்லியிருக்காங்க. அடுத்து தேவநேய பாவாணர்களின் படைப்பு பணி பாருங்க. அவங்க வந்து tamil வரலாறு, முத்தமிழ் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், வடமொழி வல்லாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண். இந்த மண்ணிலே விண் பார்த்துக்கோங்க, இது ஒரு வருஷம் tnpsc கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. பண்டைய தமிழரும் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை முதலான 43 நூல்களை வந்து இவங்க படைச்சிருக்காங்க. இவங்க சிறப்பு பெயர் வந்து 174. இவங்களுடைய நூல்கள் வந்து பார்த்துக்கோங்க, 43 நூல்கள் வந்து இவங்க படைச்சிருக்காங்க. இவங்க பாவாணரோடைய சொற்பிறப்பியல் அகர முதல திட்ட இயக்குனராக 8/5/1974 பணியமர்த்திருக்காங்க. இவங்க இதில் இவங்க இயக்குனராக பணியில் இருந்தாங்க அப்படின்னா சொற்பியல்பியல் அகர முதல திட்ட இயக்குனரில் வந்து இவங்க வருஷத்தையும் பார்த்துக்கோங்க, ஏன்னா மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் தலைவர்கள் கொடுத்துருக்கிறதுனால புக்கில் கொஞ்சம் கண்டென்ட் தான் இருக்குது, அதை நீங்கள் கொஞ்சம் தெளிவாக படிச்சிருங்கப்பா, அதுதான் நல்லது. 8/5/1974 அன்று சொற்பிறப்பியல் அகர முதல திட்ட இயக்குனராக வந்து பணியமர்த்திருக்காங்க. அரசின் உதவியோடு சொற்பிறப்பியல் அகர முதல தொகுதிகள் சிலவற்றை வந்து வெளிக்கொணர்றாங்க. 200க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. இவங்க நூல்கள் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 43. தேவநேய பாவாணருடைய நூல்கள் வந்து 43. அவங்களுடைய ஆய்வு கட்டுரை வந்து 200க்கும் மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று பாருங்க, இன்னொரு சம்பவம் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வேலை பார்த்த இடத்துல வந்து அவங்க பணியாற்ற முடியாத சூழ்நிலை வந்தபோது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் எனக்கு உண்டு அப்படின்னு சொல்லி அவங்க தன்மானத்தை பெருசாக எண்ணி அந்த வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த வேலையை விட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வறுமையில் வாடினாலும் பணம் கைக்கு கிடைத்தால் நூல்களை தான் வாங்குவாராம். அவங்க எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் தன் கைக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னா உடனே போய் அவங்க நூல்கள் தான் வாங்குவாங்களாம். புலமை செருக்கில்லாமல் மிகவும் எளிமையான வாழ்வு வாழ்ந்தவர். அன்பு கசியும் நெஞ்சத்தில் ஆழமான நன்றியுணர்வு மிக்கவர் அப்படின்னு தேவநேய பாவாணர் அவர்களை பற்றி சொல்கிறாங்க. இவங்க தேவநேய பாவாணர்கள் பெயரில் வந்து சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வருகிறது அப்படின்னு மாவட்ட மைய நூலகம் வந்து செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. தேவநேய பாவாணர்களுக்கு வந்து நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணா சாலையில் இருக்குப்பா. இதே மாதிரி ஊவேசாவுக்கும் நூலகம் வச்சுருப்பாங்க, அது எங்கன்னு பார்த்துக்கோங்க. உவேசா அவர்களுக்கு நூலகம் வந்து பெசன்ட் நகரில் வச்சுருப்பாங்க. இவங்க தேவநேய பாவாணர்களுக்கு வந்து அண்ணா சாலை. நம்ம தேவநேய பாவாணர் வந்து தேவர்கள்லாம் நம்ம அண்ணன் மாதிரி நினச்சி சாமி கும்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வருகிறதுன்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து படித்து இவங்க வந்து சங்கரன் கோயில் தான். சங்கரன் கோயில் பக்கத்தில் தான்ப்பா ராஜபாளையம் இருக்குது. இவங்க படித்து பணியாற்றிய ராஜபாளையத்திற்கு அருகில் உள்ள முரம்பு என்னும் இடத்தில் பாவாணர் கோட்டம், அவர்தான் முழு உருவச் சிலையும் அவர் பெயரில் ஒரு நூலகமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது சென்னையில் வந்து அண்ணா நகரில் இவருக்கு மாவட்ட மைய நூலகமும் இருக்கான். அது போக இவர் படித்து ராஜபாளையத்துக்கு அருகில் உள்ள முரம்பு என்னும் இடத்துல வந்து பாவாணர் கோட்டமும் அவர் தான் முழு உருவச் சிலையும் அவர் பேரில் ஒரு நூலகமும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து மதுரையில் வந்து 5/1/1981 அன்று நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டின் போது மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றி தமிழன்னைக்கு பெருமை சேர்த்தான்னு சொல்கிறாங்க. அந்த 1981 உலகத்தமிழ் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னு பாருங்க, மதுரையில். மதுரையில் எப்போ நடந்துச்சுன்னா 5/1/1981. அதில் தேவநேய பாவாணர் அவர்கள் ஆற்றிய உரையோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். இவ்வளோதான்ப்பா பாவாணர் அவர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இதை மட்டும் நீங்கள் தெளிவாக படிச்சுக்கிட்டீங்கன்னா இவங்களை பற்றி ஒரு கொஸ்டின் வந்தால் ஈஸியாக போட்டுடலாம். இதை வாங்க ஒரு சின்ன என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகேப் மாதிரி நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மன்னிப்புங்கிறது உருது சொல், பொறுத்து கொள்க அப்படிங்கிறது தான் tamil சொல். அடுத்து பாருங்க, தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் வந்து கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் வந்து பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழை தலைக்கச் செய்த செம்மல் வந்து மறைமலையடிகள். தமிழை ஆளன வளர்த்து மாண்புறச் செய்தவர் வந்து தேவநேய பாவாணர். இவங்க தேவநேய பாவாணர்களுக்கு வந்து மொழி ஞாயிறு, செந்தமிழ் ஊற்று, தனித்தமிழ் ஊற்று, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், tamil மானம் காத்தவர், tamil தமிழர் நலம், தமிழர் நலம் காப்பதையே உயிர் மூச்சாக கொண்டவருங்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் பாருங்க, உலகில் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரிக்கண்டமே என்பதுவும், மொகஞ்சதரா அரப்பா நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகமேங்கிறது தான் பாரதியார் பாவாணர் அவர்களோட இரு கண்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தமிழை வடமொழி வல்லாமையிலிருந்து மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு சொன்னது யாருன்னா பாவாணர் அவர்கள். அவங்க பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா சங்கரன்கோயில். அந்த காலம் பாருங்க 7/2/1902, இறப்பு வந்து 15/1/1981. தேவநேயப்பா அவர்கள் சிறப்பு பெயர்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 174 சிறப்பு பெயர்கள். அப்புறம் இவங்க ஒரு சொற்பொழிவாற்றுறதுக்கு வந்து இவங்க எந்த இடத்துக்கு போனாங்க அப்படின்னா தாரைமங்கலம் அப்படிங்கிற இடத்துக்கு போனாங்க.
அடுத்து பாருங்க, இவங்க வந்து 8/5/1974 அன்று சொற்பிறப்பியல் அகர முதல திட்ட இயக்குனராக வந்து பணியமர்த்திருக்காங்க. இவங்க தேவநேய பாவாணர்கள் வந்து எத்தனை நூல்கள் படைச்சாங்கன்னா 43. இவங்க எத்தனை ஆய்வுக்கட்டுரை படைச்சாங்கன்னா 200க்கும் மேலு. அப்புறம் இவங்க தேவநேய பாவாணரின் சிறப்பு படைப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா tamil வரலாறு, முதல் tamil மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண், பண்டைய தமிழரும் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை அப்படிங்கிற 43 நூல்கள் வந்து இவங்க எழுதியிருக்காங்க. இவங்க தேவநேய பாவாணர்களோட ஒரு வரி பாருங்க, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொல்லி அவங்க தன்மானம் கருதி அந்த வேலையை விட்டுட்டு வெளியில வந்திருக்காங்க. தேவநேய பாவாணர்களுக்கு நூலகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட மைய நூலகம் இருக்குது. அப்புறம் மொரம்பு என்ற இடத்துல வந்து பாவாணர் கோட்டமும் அவர் முழு உருவச் சிலையும் அங்கே அவர் ஒரு பேரில் நூலகமும் இருக்குப்பா. நூலகம் 2 இடத்துல கொடுத்துருக்காங்க, அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து லாஸ்ட் ஒன் பாருங்கள், மதுரையில் வந்து 15/1/1981 அன்று நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டின் போது மாந்தன் தோற்றமும் tamil மரபும் என்னும் தலைப்பில் வந்து சொற்பொழிவாற்றி tamil அன்னைக்கு பெருமை சேர்த்தாங்க. தேவநேய பாவாணர்கள் மதுரையில் உலகத்தமிழ் மாநாட்டில் என்ன தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றினாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாந்தர் தமிழரும் தோற்றம். இதுதான்ப்பா இவங்களோட கண்டென்ட் இருக்குது, வேற எதுவுமே இல்லை. புக் பேக் பாருங்க, அரும்பணி பிரிச்செழுதுன்னா அருமை ப்ளஸ் பணின்னு வரும். செந்தமிழ் செல்வினா செந்தமிழ் ப்ளஸ் செல்வி அப்படின்னு வரும். tamil அன்னைனா tamil ப்ளஸ் அன்னை, நன்றி உணர்வுனா நன்றி ப்ளஸ் உணர்வு, தனித்தமிழ்னா தனி ப்ளஸ் tamil. நம்ம இந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுத இந்த புக் பேக் ஃபுல்லாகவே உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக கொடுத்துருவோம்ப்பா. அதனால் நீங்கள் இப்போதைக்கு இதை பார்த்துக்கோங்க. இந்த கோடிட்ட இடம் பாருங்கள், தனித்தமிழுக்கு வித்திட்டவர் வந்து தனியாக தமிழுக்கு வித்திட்டவங்க யார்? பரிதிமாற் கலைஞர். சென்னையில் டேஸ் பெயரில் நூலகம் இருக்குது, யார் பேரில்? பாவாணர் அவர்கள். மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு 1981. பாவாணர் அரசின் உதவியோடு டேஸ் அகரமுதலியை வெளியிட்டார்னா tamil சொல் பிறப்பியல் அகரமுதலியை வெளியிட்டார். இதை பார்த்துக்கோங்க. இவங்களை பற்றி இவ்வளோதான். அடுத்து ஒரு தலைவர்கள் பற்றி அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thank you.